அண்டர்பதி குடியேற ராகம் குறிஞ்சி தாளம் கண்டச்சாப்பு சாப்பு Uh அண்டர்பதி குடியேற சிறுவாபுரி திருப்புகள் சிறுவாபுரி சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் வழியில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டரில் உள்ளது குசலவர்கள் ராமபிரானோடு போரிட்டு வெற்றி பெற்ற தலமாகையால் சிறுவர் அம்பு எடு சிறுவரம்பேடு என்பது மருவி தற்பொழுது சின்னம்பேடு என்று அழைக்கப்படுகிறது சொந்த வீடு பெற இத்தலத்திருப்புகளைப் பாடி பாராயணம் செய்தல் விசேஷமானது இங்கு எழுந்தருளியுள்ள வள்ளி கல்யாண சுந்தரரை வழிபட்டு திருமணப் பேறு பெறலாம் அண்டர்பதி குடியேற மண்ட அசுரர் உருமாற அண்டர் மனமகிழ்மீற அருளாலி தேவர் தலைவனாம் இந்திரன் தனது பொன் உலகத்தில் குடியேறவும் நெருங்கி வந்த அசுரர்கள் உருமாறி இறக்கவும் தேவர்கள் மனத்தில் மகிழ்ச்சி அதிகமாக கொள்ளவும் அன்று காட்டின அந்த அருளோடு அத்தகைய அருளோடு அந்தரியொடு நாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக காளியுடன் ஆடின சங்கரன் மகிழ்ச்சி மிகு கொள்ளவும் விநாயகரும் பார்வதியும் கழிப்பு மிகு கொள்ளவும் மண்டலமும் முனிவோரும் எண் திசையில் உளபேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண பூமியில் உள்ள முனிவர்களும் எட்டு திசைகளில் உள்ளவர்களும் மஞ்சினனும் இந்திரனும் பிரம்மனும் எதிர்காணவும் மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் அலர்மேல் மங்கை லக்ஷ்மியுடன் திருமாலும் இன்பத்துடன் தமது மகிழ்ச்சியை எடுத்து ஓதவும் வலிமை நிறைந்த மயிலுடன் ஆடி என் முன் வரவேணும் அல்லது மயிலுடன் என்னை நாடி விரும்பி என் முன் வரவேண்டும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாழ புந்தி நெறி அறிவாள உயர்தோளா தாமரை மலர் ஒத்த கண்களை உடையவனே தேவர் வளர்த்த மகள் தேவசேனையின் மனவாளனே அறிவு நிறைந்த ஞானமும் கொண்டவனே உயர்ந்த புயங்களை உடையவனே பொங்கு கடலுடன் நாகம் விண்டு வரை இகல் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா பொங்கின கடலுடன் நாகம் விண்டு எழுகிரிகள் பிளவுபட கிரௌஞ்சகிரியின் இகல் வலிமையை சாடு பாய்ந்தழித்த பொன்னொழி பரப்பி வீசும் கூறிய வேலனே அல்லது பொன் தேவகுரு பிரகஸ்பதி போற்றி நின்ற கதிர்வீசு வடிவேலனே தன் மணிமார்ப செம்பொன் எழில் செரி ரூப தன் தமிழின் மிகு நேய முருகேசா குளிர்ந்த முத்து அணிந்த அழகிய மார்பனே செம்பொன்னின் அழகு சிரிந்த உருவத்தனே நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்டுள்ளவனே முருகேசனே சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளி எப்பொழுதும் அடியார்களின் மனதே இனமாகக் கொண்ட பெருமாளி குளிர்ந்த சிறுவை என்னும் தளத்தில் விற்றிருக்கும் பெருமாளி வலிமினிருந்த மயிலுடன் ஆடி என் முன் வர வேண்டும் மருத்துவத்திற்கு போனம் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருப்பகுதியில் உங்களை தெரிவி பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்